பன்னிரெண்டு ராசி மற்றும் பன்னிரெண்டு லக்னங்களுக்கு திருமண வாழ்க்கையை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் பன்னெண்டாவது ராசியான meena rasi அல்லது மீன லக்னத்துக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? இது மீன ராசிக்கும் பொருந்தும், மீன லக்னத்துக்கும் பொருந்தும் இந்த பலன்கள். இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாம் மீன ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி அல்லது மீன லக்னக்காரங்களாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கை இப்படி தான் இருக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பை நம்ம சொல்கிறோம். இது பெரும்பாலும் பொருந்தி தான் வரும். மேக்ஸிமம் நம்ம இப்போ சொல்லக்கூடிய பலன்களில் தான் அவங்களுக்கு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது அமையும், உங்களுக்கு வரக்கூடிய வரன் அப்படிங்கிறது அமையும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க லவ் பண்ணுவாங்க. meena rasi மீன லக்னம்னாவே லவ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த லவ் வந்து ஃபெயிலியராக தான் ஆகும். ஸோ காதல் திருமணம் அப்படின்றதுக்கு இடம் இல்லை. லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆகக்கூடிய ராசி அல்லது லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆகக்கூடிய லக்னம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது meenam தான். ஸோ லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆகிட்டு திரும்பி அரேஞ்ச் மேரேஜ் தான் அமையும். உங்களுக்கு வரக்கூடிய வரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு திசையிலேருந்து அமைவாங்க. வடக்கு வடகிழக்கு இந்த திசையில் தான் வரன் அமையும். ஸோ அதிலே முடிவு பண்ணிக்கலாம் வரன் எது அப்படிங்கிறத. அடுத்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு குழந்தை அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ஆண் குழந்தை பிறக்கும். இவங்க meenam அப்படின்னாலே கழுவுற மீனில் நழுவுற மீன் அப்படின்னு அர்த்தம். அதாவது எந்த ஒரு விஷயத்துலையும் சிக்க மாட்டாங்க, கௌரவம் பார்ப்பாங்க. கௌரவத்துக்காகவே பல விஷயங்களை இவங்க தியாகம் பண்ணிடுவாங்க. மேக்ஸிமம் இந்த லவ் கூட கௌரவத்துக்காக விட்டு கொடுத்ததாக இருக்கும். கலப்பு திருமணம் அப்படின்ற ஒரு அமைப்புக்கு இந்த ஜாதகத்தில் இடம் இல்லை. முதன் முதல்ல இவங்க வாழ்க்கை துறையை வரனை சந்திக்கும் போது ஏதோ ஒரு இடத்துல பச்சை நிறம் அப்படிங்கிற சம்மந்தப்படும். அதை வச்சு இவங்க வரன் இவங்க தான் அப்படின்றத இவங்க முடிவு பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இவங்களுக்கு வரக்கூடிய வரன் அப்படிங்கிறது ரொம்ப புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. கணிதம், எழுத்து, பத்திரப்பதிவு இது சார்ந்த துறைகளில் அவங்க இருப்பாங்க. இதை வச்சே இவங்க வரனை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இவங்களுக்கு வரக்கூடிய வரன் அப்படிங்கிறது உடன் பிறந்தவங்க இருக்க மாட்டாங்க. அப்படியே மீறி இருந்தாலும் அவங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு இருக்காது. ஸோ இவங்க வ இவங்க இது இவங்க meena rasi அல்லது மீன லக்னம் இவங்களுடைய உடன்பிறப்புகள் தான் அவங்க வாழ்க்கை துணை யாருன்றதை சுட்டி காட்டுவாங்க. ஸோ இதை வச்சே இவங்களுடைய வாழ்க்கை துணை யாருன்றதை நம்ம முடிவு பண்ணிக்கலாம்.